Tube Tamil வணக்கம். டென்மார்க்கினுடைய தலைநகர் கேஸ்ட்ரப் விமான நிலையத்தின் மீதாக பறந்த இரண்டு அல்லது மூன்று ஆளில்லா விமானங்கள் எங்கிருந்து வந்தன என்ற கேள்விக்கு டென்மார்க்கினுடைய போலீசாரனுடைய விளக்கம் வந்திருக்கின்றது. இந்த ஆளில்லா விமானங்களை ரஷ்யா தான் ஏவி இருக்கின்றது என்பதை அவர்கள் திட்டவட்டமாக சொல்லவில்லை. ஆனால் இதை ஏவி இருப்பவர்கள் ஒரு மிக பெரிய ஆற்றல் உள்ளவர்கள்தான் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த அச்சுறுத்தலானது சாதாரணமான ஒன்று அல்ல, மிக மிக பாரதூரமானது என்று டென்மார்க்கினுடைய பிஇடி என்று கூறப்படுகின்ற உளவு பிரிவினுடைய தலைவர் கூறிய பேட்டியும் வெளியாகி இருக்கின்றது. அப்படியானால் இந்த ஆளில்லா விமானங்களை எதற்காக சுட்டு தள்ளவில்லை என்ற கேள்விக்கு போலீசார் கொடுத்திருக்கின்ற விளக்கம் சரியானதுதான். ஏனென்றால் இப்பொழுதெல்லாம் ஆளில்லா விமானங்கள் முழுவதும் பெட்ரோலை நிரப்பியபடி வருகின்றது. தற்கொலை ட்ரோன்களாக அவைகள் வருவதுண்டு. இந்த நிலையில் அவற்றை சுட்டு வீழ்த்துவோமாக இருந்தால் அந்த பெட்ரோல் வெடித்து சிதறி விமான நிலையம் முழுவதுமே பற்றக்கூடிய அபாயமும் அதனால் குண்டு வீசுவதை விட பெரிய அபாயமும் ஏற்பட்டு விடலாம். மேலும் இந்த விமானங்களுக்கு உள்ளே எத்தகைய பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன, மிக ஆபத்தான வெடிகுண்டுகள் இருக்கின்றனவா என்பதையெல்லாம் சரிவர தெரிந்து கொள்ளாமல் அவசரப்பட்டு சுட்டு வீழ்த்தினால் இதை அனுப்பியது யார், யாருடன் நாங்கள் போரிடுகின்றோம் என்று தெரியாமல் ஹைபிரிட் தாக்குதல் என்று கூறப்படுகின்ற இனந்தெரியாத நபர்களினால் அனுப்பப்படுகின்ற ஆளில்லா விமானத்தினால் வரக்கூடிய விளைவுகளுக்கு யாரும் பொறுப்பேற்கவும் மாட்டார்கள். அதனால் தான் இவற்றை சுட்டு வீழ்த்தாமல் அவதானமாக இருந்ததாக போலீசாரினுடைய கருத்துக்களை அடியொற்றி செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஆனால் இந்த விமானங்கள் எங்கே சென்றன என்பது தெரியவில்லை. இவை மறைந்துவிட்டன. இதுபோல நோர்வேயினுடைய விமான நிலையங்களை நோக்கியும் இரண்டு ஆளில்லா விமானங்கள் வந்திருக்கின்றன. அவையும் சென்றுவிட்டன. சுவீடனுக்கு உள்ளே இன்னொன்று வந்ததாகவும் பிந்திய செய்தி தெரிவிக்கின்றது. ஆகவே புற்றீசல்கள் போல வேற்று நாட்டு ஆளில்லா விமானங்கள் உள்ளே நுழைகின்றன. இதை அனுப்புபவர்கள் யார் என்பதை கண்டுபிடிப்பது சிரமமானது. தனியே ரஷ்யா தான் என்று ரஷ்யா மீது இந்த குற்றத்தை போட முடியுமா? இல்லை ரஷ்யாவிற்கு அபகீர்த்தி ஏற்படலாம் என்று வேறு யாராவது அனுப்பியிருக்கின்றார்களா என்ற கோணத்திலும் இதை சிந்திக்க வேண்டியதாக இருக்கின்றது. இந்த ஆளில்லா விமானங்களின் பின்னால் சாதாரண தனி மனிதர்கள் அல்ல, பலமிக்க அரசு இருக்கின்றது என்பதை மறுத்தும் அவர்கள் தெரிவிக்கவில்லை. டென்மார்க் விமான நிலையத்தில் இன்று நூறு வரையான விமானங்கள் இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருக்கின்றன. நானூறு விமானங்கள் வெளியிலிருந்து ஒரு நாளைக்கு வருகின்றது. அதுபோல நானூறு விமானங்கள் வெளியேறுகின்றது. இந்த விமான நிலையத்தினுடைய சேவைகளில் பத்திலிருந்து பன்னிரண்டு வீதமான சேவைகள் ஸ்தம்பித நிலையை அடைந்ததாக அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். நூறு வரையான விமானங்கள் பறக்க முடியாமல் நிறுத்தப்பட்டிருக்கின்றன.
நீங்கள் பயணிக்க உள்ள விமானமும் பாதிக்கப்பட்டுள்ளதா, உங்கள் பயணமும் தாமதிக்கின்றதா என்பதை இணையம் மூலமாக அறிந்து கொள்ளுங்கள் என்று அறிவிப்பு விடப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக அமெரிக்காவில் ஐக்கிய நாடுகள் சபையில் சிறப்பு பிரேரணை ஒன்று பாதுகாப்பு சபையில் வந்தது. ரஷ்யா மீதான குற்றச்சாட்டுகளாக இது வந்தாலும் கூட இது தொடர்பாக தங்களுடைய கருத்துக்களை உரைக்காமல் நாடுகள் ஓட்டம் பிடித்திருக்கின்றன. ஆனால் ரஷ்யா மீதான ஒரு கண்டனத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை அவர்கள் எடுத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் இது சாத்தியமாகவில்லை என்றே இதுவரை தெரிவிக்கப்படுகின்றது. இந்த இடத்தில் ரஷ்யாவினுடைய பிரதிநிதி, உங்களுடைய நாட்டு ஆள்புல எல்லைக்குள் ஆளில்லா விமானம் வந்துவிட்டது என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உடனடியாக அதை சுட்டு தள்ள வேண்டும். அதை விடுத்து இங்கே வந்து காடு மலை தவிடு பொடி என்று அலப்பாரிக்கின்றீர்களே என்று கடுமையாக திட்டி தீர்த்திருக்கின்றார். எங்களுடைய நாட்டிற்குள் வருமாக இருந்தால் அதை நாங்கள் சுட்டு வீழ்த்தி விடுவோம். அதை ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய பாதுகாப்பு சபையில் பாதுகாப்பு சர்வதேச சட்ட மீறல் என்று சொல்வதற்கு எதுவும் இல்லை என்றது அவருடைய கருத்தாக இருந்தது. மேலும் இது குறித்து டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் பிளமிங் ஸ்பிளித் முகல் ஹென்சன் கூறுகின்ற பொழுது, இப்படியான விமானங்களை சுட்டு வீழ்த்துவதை விட சுடாமல் வந்த வழியே அவை திரும்பி சென்றுவிட விட்டு விடுவது கூடுதல் பாதுகாப்பானது என்று அவர் தெரிவிக்கின்றார். இதற்கெல்லாம் அடிப்படையான காரணம் அமெரிக்காவினுடைய வீழ்ச்சியாலும் இந்த விவகாரத்தில் ஐரோப்பிய நாடுகளுடன் கைகோர்த்து அமெரிக்கா ஒன்றுபட்டு நிற்பதற்கு மறுப்பதனாலும் ஏற்பட்டிருக்கின்ற பிளவை ரஷ்ய அதிபர் சோதித்து பார்க்கின்றார் என்பதுதான் இதற்குரிய சந்தேகமாக இருக்கின்றது. அமெரிக்கா வெளியேறி சென்றிருக்கின்ற காரணத்தினால் ஐரோப்பிய நாடுகளும் தங்களுக்குள் முரண்பட்டு பிளவுபட்டு நிற்கும். இந்த பிளவை சரியாக பயன்படுத்திக் கொள்வதற்கு ரஷ்ய அதிபர் முயல்வதனால் தான் இத்தகைய விமானங்களை அனுப்புவதும் தாக்குதலை நடத்தலாம் என்கின்ற பொழுது நாடுகள் பிளவுபட்டு நிற்பதும் இதற்கு உதாரணமாக அமையும். ஏனென்றால் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவிடம் இருந்து ஆயிலை வாங்காமல் விடுவீர்களாக இருந்தால் உங்களுக்கு உதவுவதை பற்றி யோசிக்கலாம் என்ற சற்று முன்னர் ஹங்கேரி நாட்டினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பான் ஒரு காலமும் ரஷ்யாவிடம் இருந்து ஆயில் வாங்குவதை நாங்கள் நிறுத்த மாட்டோம் என்று கூறியிருக்கின்றார். எனவே ஐரோப்பிய ஒன்றியத்திற்குள் பிளவு இருப்பது ரஷ்யாவிற்கு மிகப்பெரிய வாய்ப்பாக மாறியிருக்கின்றது. ஐரோப்பாவை பொறுத்தவரையில் இப்பொழுது அமெரிக்கா தன்னுடைய நேட்டோ கடமைகளை கூட நிறைவேற்றுமா என்கின்ற அச்சம் இருக்கின்றது. ஆர்டிகிள் ஐந்தின் படி நேட்டோ நாடு ஒன்று தாக்கப்பட்டால் அமெரிக்காவும் இணைந்து தாக்க வேண்டும். அதற்கு அமெரிக்கா தயாரா வருமா என்பதே சந்தேகமாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய தூதுவர் நேற்று ஐக்கிய நாடுகள் சபையில் நேட்டோவினுடைய வான்பரப்போ நேட்டோ நாடுகளினுடைய எல்லையோ தாக்கப்படுமாக இருந்தால் அமெரிக்கா சும்மா இருக்காது என்று கூறியது ஒரு வார்த்தையா உண்மையா என்பதை பிரித்தறிய முடியவில்லை. ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரையில் ஐரோப்பாவில் இருக்கின்ற அமெரிக்க படைகளை இப்பொழுது பின்வாங்க ஆரம்பித்திருக்கின்றது. வரும் டிசம்பரில் இருந்து பெரும் பின்வாங்கலை ஏற்படுத்தி பசிபிக் பிராந்தியத்தில் சீனாவை நோக்கி நகர்த்த இருக்கின்றார்கள். இந்த பின்வாங்கலானது ஐரோப்பாவை விட்டு அமெரிக்கா விலகி கொண்டிருப்பதன் அடையாளம் அமெரிக்காவினுடைய இப்போதைய பிரச்சனை சீனா நோக்கி நகர வேண்டியதாக இருக்கின்றது. பைனான்சியல் டைம்ஸ் கருத்தின்படி அமெரிக்கா தன்னுடைய பாதுகாப்பு திட்டங்களை படிப்படியாக நிறுத்துவதற்கு முடிவு செய்திருக்கின்றது. இது ஐரோப்பாவிற்கு ஏக்கத்தையும் கலக்கத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இதைத்தான் ரஷ்ய அதிபர் புட்டின் எதிர்பார்த்தார். மேற்கு நாடுகளை தேவையற்ற போரில் தள்ளிவிட்டு நிலைமையை மோசமாக்குவது அவருடைய விருப்பமாகும். பிரிட்டனினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ரஷ்ய அதிபர் புட்டினை வன்மையாக கண்டித்திருக்கின்றார். உங்களுடைய பொறுப்பற்ற செயல்கள் காரணத்தினால் இப்பொழுது நேட்டோ நாடுகளுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே போர்க்களம் ஒன்றை மூட்டுவதற்கான வேலைகளை நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். தயவு செய்து உங்களுடைய பொறுப்பற்ற செயல்களை நிறுத்துங்கள் என்று கேட்டிருக்கின்றார். புட்டினை பொறுத்தவரையில் ஐரோப்பிய நாடுகளை மிகவும் பலவீனமாகவே அவர் கருதுகின்றார். இதுதான் இதற்கான அடிப்படை காரணமாகும். இதனுடைய முடிவு அமெரிக்காவை பொறுத்தவரையில் அமெரிக்கா இனிமேல் அமெரிக்காவிற்காகத்தான் சண்டையிட வேண்டும், ஐரோப்பாவிற்காக சண்டையிட முடியாது. ஐரோப்பாவை பொறுத்தவரையில் ஐரோப்பா ஐரோப்பாவிற்காகத்தான் சண்டையிட வேண்டுமே அல்லாமல் உக்ரைனுக்காக சண்டையிட வேண்டிய தேவை இல்லை. ஏனென்றால் ரஷ்யா தனக்காகத்தான் சண்டையிடுகின்றது. ஆகவே தனக்காக சண்டையிடுகின்ற ரஷ்யாவிற்கு இணையாக நாமும் சண்டையிட வேண்டுமாக இருந்தால் நாம் நமக்காக ரஷ்யாவுடன் சண்டையிடுவதே வெற்றிக்கான வழியாகும் என்பது இந்த சூத்திரமாக இருக்கின்றது. அமெரிக்க சண்டியனுடைய நிழலில் படுத்திருந்து சுகபோகம் கண்டு சண்டித்தன வசனங்களை பேசிக்கொண்டு இருந்த ஐரோப்பாவிற்கு இனி தானும் ஒரு சண்டியன் தான் என்பதை நிறுவ வேண்டிய தருணம் இப்பொழுது வந்திருக்கின்றது. பறக்கின்ற விமானங்கள் அதைத்தான் அவர்களுக்கு சொல்லிக் கொண்டும் இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.